இது வரைக்கும் நம்ம வாழ்க்கையில் ஒரு அஞ்சுலேருந்து ஆறு வகை பழங்கள் மட்டும்தான் சாப்பிட்ருப்போம். ஆனால் இந்த உலகத்தில் எக்கச்சக்கமான வகைகளில் பழம் இருக்குது. நம்ம இன்னும் பார்க்காத ருசிக்காத அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கிற எக்கச்சக்கமான பழங்கள்லாம் இருக்குது. ஸோ அதை பற்றி தான் இந்த ஒரு வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த ஒரு வீடியோ உங்களை அமேசிங்கான ஒரு ஸ்வீட் ட்ரீட்டுக்கு தான் இட்டுட்டு போக போகுது. ஸோ இந்த ஒரு வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஒரு வீடியோல முதல்ல பார்க்க போற பழம் பேர் தான் ஜபுட்டிகாபா. இதை கேட்கறப்ப ஜம்பு லிங்கமே ஜடா ஜடா அப்படின்ற சாங் தானே ஞாபகம் வருது. ஸோ இந்த ஒரு பழம் எங்க விளையுதுன்னு பாத்தீங்கன்னா பிரேசில் நாட்டில் மட்டும் கிடைக்கக்கூடிய ஒரு குறிப்பிட்ட பழம் தான் இது. இது பார்க்க அப்படியே கருப்பு உலர் திராட்சை மாதிரி இருக்கும். சாரி, நார்மல் கருப்பு திராட்சை மாதிரி தான் இருக்கும். இதோட டேஸ்ட் கிட்டத்தட்ட ஒரு ஆப்பிளும் திராட்சையும் கலந்தா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு டேஸ்ட்டில் தான் இந்த ஒரு பழம் இருக்குமா. ஸோ இது வந்து கொடியிலெல்லாம் இருக்காது, நிறைய மரத்தில் அப்படியே வந்து ஒட்டிக்கிட்டு இருக்க மாதிரி தான் இருக்கும். ஸோ இது பார்க்க வினோதமாக இருந்தாலும் சாப்பிட அமேசிங்காக இருக்கும்னு நிறைய பேர் சாப்பிட்டவங்க சொல்லியிருக்காங்க. பிரேசில் நாட்டில் இருக்கிற மிகப்பெரிய ஒரு ஃபேமஸான ஒரு பழத்தில் எந்த ஒரு ஜபுட்டிகா பழமும் ஒன்று. அது மட்டும் இல்லாமல் ரொம்பவுமே அதிகமாக, அதாவது பிரேசில் நாட்டிலேருந்து ஷிஃப்ட் பண்ணி வெளிநாட்டில் போய் சேல் பண்ணக்கூடிய பழங்களில் இந்த ஒரு ஜபுட்டிகா பழமும் ஒன்று. அது மட்டும் இல்லாமல் இது அப்படியே எக்ஸாக்டாக கிரேப்ஸ் மாதிரியே தான் இருக்கும். ஸோ இதோட டேஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவுமே பழ டேஸ்ட் மாதிரிலாம் இருக்காது. இந்த ஃப்ளவர்ஸ் எல்லாம் இருக்குல்ல, இந்த பூக்களோட நறுமணம் இருக்கும்ல, அதை நம்ம அப்படியே டேஸ்ட்டு பார்த்தா எப்படி இருக்குமோ ஸோ அந்த மாதிரி டேஸ்ட்டில் தான் இருக்கும்னு சாப்பிட்டவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் யாரா இப்போ சாப்பிட்டு பாப்பா, அதுக்குன்னு நாங்கள் பிரேசில் இல்லாமல் போக முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. எப்பயாவது சான்ஸ் கிடச்சிதுன்னா இதை டேஸ்ட் பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்னு கமெண்ட்லேயும் சொல்லுங்கள். இந்த ஒரு வீடியோவில் நம்ம அடுத்து ரெண்டாவதாக பார்க்க போகிறது தி பர்பிள் அக்கிபி ஃப்ரூட்டு. ஜப்பானில் விளையக்கூடிய இந்த ஒரு க்யூரியஸான ஒரு ஸ்ட்ரேஞ்சஸ்டான எந்த ஒரு ஃப்ரூட் செம்மையாக இருக்கும் அப்படின்ட்டு இருக்காங்க. ஸோ அதுக்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா இதோட அவுட்டர் ஷேப் தான். நல்லா இந்த கத்திரிக்காய்லாம் வீணாக போய் வெடிச்சா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் எந்த ஒரு பழமும் இருக்கும். ஸோ இதை புரோக்கன் ஃப்ரூட் அப்படின்னு சொல்லுவாங்களாம். ஜப்பான் ஃபாரஸ்ட்டில் முதல் முதலாக இதை கண்டுபிடிக்கிறாங்க. ஆனால் இது நிறைய பேருக்கு பிடிக்காது, not good one அப்படின்னு ஒன்று சொல்லியிருக்காங்க. ஏன்னா இதை முதல் முதல்ல கல்டிவேட் பண்ணப்போ ஃபாரஸ்ட்லேருந்து தான் கிடச்சிருக்கு. ஸோ இதோட டேஸ்ட்லாம் ரொம்பவுமே வாவ் அப்படின்லாம் இருக்காது. ஸோ மிடில் ஏதோ ஒரு ஃப்ரூட்டு அப்படின்னு இருக்கும். ஸோ சீத்தாப்பழம் மாதிரி உள்ள ஒரு இருக்கும் அப்படின்னு இருக்காங்க. ஸோ இதை பார்த்தவங்க சாப்பிட்டவங்க எல்லோரும் என்ன சொல்கிறாங்கன்னா இது ரொம்ப அப்படியே எக்ஸைட்டிங்காக அமேசிங்காலாம் இருக்காது, சும்மா நார்மலாக ஓரளவுக்கு ஓகேவாக இருக்கும், இது ஒரு பழம் வகையை சேர்ந்தது அப்படின்றாங்க. ஸோ இந்த ஒரு பழத்துக்கு உள்ளே வந்து பார்த்திங்கன்னா இந்த சீத்தாப்பழம் மாதுளை பழம்லாம் இருந்தால் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் உள்ளேயும் இருக்குது. ஸோ வெளில வந்து பார்த்திங்கன்னா கத்திரிக்காய் இந்த ஸ்வீட் பொட்டேட்டோட டெக்ஸ்சர் எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு இருந்திருக்கு. ஸோ இதை ஓப்பன் பண்ணி அதை நம்ம ஒரு ஸ்பூனில் எடுத்து தான் நம்ம சாப்பிட்ற மாதிரி இருக்கும். அடுத்ததாக இந்த ஒரு வீடியோவில் நம்ம மூணாவதாக பார்க்க போகிறது இந்த பார்க்க பஜ்ஜி மிளகா மாதிரியே இருக்குல்ல இந்த ஒரு பழம் பேர் தான் தி புத்தாஸ் அண்ட். ஸோ பார்க்கவே ரொம்பவுமே சஸ்பீஷியஸாகவும் பார்க்கவே எப்படி சாப்பிடணுன்ற தோன்றதுக்கான ஒரு பழம் மாதிரியும் இந்த ஒரு பழம் தான் இருக்குமா. ஸோ இந்த ஒரு பழத்தோட டேஸ்ட்டு அப்படியே சிட்ரஸ் ஃப்ரூட் இருக்குல்ல, இந்த லெமனு இந்த புளிப்பு சம்மந்தமான டேஸ்ட்டில் தான் இந்த ஒரு பழம் இருக்குமா. ரொம்பவுமே வாவ் அப்படின்ற மாதிரி தான் இந்த ஒரு டேஸ்ட் இருக்குமா. சாப்பிட்றப்பே பா அப்படின்ற டேஸ்ட்டில் இருக்கும். ஸோ இதை வந்து ஃபிங்கர் சிட்ரஸ் ஃப்ரூட் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது உள்ளே வந்து பார்த்திங்கன்னா விதை இருக்காது, இதுலேருந்து ஜூஸ் எடுக்க முடியாது. ஸோ இந்தியாவிலேருந்து இந்த ஒரு பழம் கல்டிவேட் ஆகி சைனா வரைக்கும் போயிருக்கு. ஸோ இதை புத்தாஸ் தான் எடுத்துகிட்டு போனதுனால ஸோ இது புத்தா சாண்ட் அப்படின்னு சொல்லி ஒரு பேச்சு பரவிக்கிட்டு இருக்குது. ஸோ இந்த பழத்தோட ஸ்மெல்லு செமையாக இருக்கும் அப்படின்ட்டு இருக்காங்க. ஸோ இது வந்து எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு கிஃப்ட்டு கொடுக்கறதுக்கு இந்த பழம் யூஸ் பண்ணுவாங்களாம். எதுக்குன்னா ஹாப்பினஸை ஷேர் பண்ணுறாங்களாம். ஸோ ஒரு ஒரு வாட்டியும் சைனாவில் ஒரு நியூ இயர் வரப்போ இந்த ஒரு பழத்தை இன்னொருத்தவங்களுக்கு கிஃப்டாக கொடுப்பாங்களாம். எதுக்குன்னா எல்லாருமே ஹாப்பியாக இருக்கணும், ஹாப்பினஸை ஷேர் பண்ணுற விதமாக இருக்கணும்னு சொல்லி இந்த ஒரு பழத்தை கொடுப்பாங்களாம். ஸோ இது வந்து ஒரு ஹாப்பினஸோட ஒரு சிம்பிளாக. அது மட்டும் இல்லாமல் இந்த பழத்தை உரித்து சாப்பிட்றதுக்கு கிட்டத்தட்ட முப்பது நிமிஷம் ஆகுமா. பாடி ஒரு பழத்தை அரிஞ்சு முப்பது நிமிஷம் கழிச்சு எப்படிங்க சாப்பிட்றது? கடகடன்னு உரிச்சு சாப்பிட வேணாமான்னு கேட்டிங்கன்னா கிட்டத்தட்ட பலாப்பழம் மாதிரி இருக்கும் அப்படின்னா என்னது பலாப்பழமா? வாங்க இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான மேட்டர் இருக்குது. அடுத்து நம்ம நாலாவதாக பார்க்க போகிற பழம் பேர் தான் டூரியன். ஈ பலாப்பழம்டா அப்படின்னு தானே வாய பழப்பீங்க. ஆனால் இது பலாப்பழம் கிடையாது. டேய் பலாப்பழம் தான்டா, எனக்கு தெரியாதா? சின்ன வயசுலேருந்து நான் பலாப்பழம் சாப்பிட்ருக்கேன், எனக்கு தெரியாது. ஏங்க நானும் தான் பலாப்பழம் சாப்பிட்ருக்கேன், ஆனால் இது பலாப்பழம் கிடையாது, இது வெறும் டூரியன். இது பலாப்பழத்தோட தூரத்து சொந்தக்கார தம்பி மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். பார்க்கறதுக்கு வெளியில் வேணால் அப்படியே பலாப்பழத்தோட அப்படியே தம்பி மாதிரி இருக்கும். அப்படியே எக்ஸாக்டாக பலாப்பழம் எப்படி இருக்கோ அதே மாதிரி குட்டி சைஸில் இருந்தால் எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்கும். ஸ்மெல்லு சும்மா சூப்பராக இருக்கும் அப்படின்னு இருக்காங்க. ஸோ கிங் ஆஃப் ஃப்ரூட்ஸ்ன்னு சொல்லி அந்த ஊரில் சொல்கிறாங்க. ஸோ இது சாப்பிட்றது மூலமாக நிறைய நியூட்ரியன்ஸ், செம்மையான டேஸ்ட் அதெல்லாம் இருக்குன்றாங்க. ஆனால் இது பலாப்பழம் கிடையாது. என்னடா இப்படி சொல்கிற, பலாப்பழத்தை நீ பார்த்தது இல்லையா சாப்பிட்டது இல்லையா அப்படின்னு கேட்டிங்கன்னா நானும் சாப்பிட்ருக்கேன், பார்த்துருக்கேன். ஆனால் இது பலாப்பழம் மாதிரியே இருக்கிற ஒரு பந்து பழம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். உள்ளே பிரித்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்மளோட பலாப்பழத்தில் உள்ளே சொல சொலையாக இருக்கும். ஸோ அதெல்லாம் டேஸ்ட் எப்பப்பா அப்படி இருக்கும். ஸோ இது வந்து உள்ளே பார்த்தீங்கன்னா நார்மலான பழம், அதாவது எப்படி இந்த வெள்ளரிக்காய் உள்ளே எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் உள்ளே ஒன்று வெள்ளையாக ஒரு பழமும் இருக்கும். ஸோ அதுவுமே நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்குன்றாங்க. ஆனால் இருந்தாலும் நம்ம பலாப்பழம் அளவுக்கு எதுவுமே டேஸ்ட் வராதுன்னுவாங்க. ஓஹோ, அப்போ இது பலாப்பழம் கிடையாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆனால் பார்க்க வெளியில் பலாப்பழம் மாதிரி தான் இருக்கும். உள்ளே வந்து பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்கும். ஏதோ மாங்காய் எடுத்து உள்ளே வச்ச மாதிரி இருக்கா. ஸோ அடுத்ததாக இந்த ஒரு வீடியோவில் நம்ம அஞ்சாவதாக பார்க்க போகிற பழம் பேர் தான் செரி மோயா. ஸோ இந்த பழத்தை நிறைய பேர் கேட்டிருக்கவும் முடியாது, பார்த்துருக்கவும் முடியாதுன்னு தான் நினைக்கிறேன். ஸோ ஏன்னா இதோட யூனிக் டெக்ஸ்சர் மற்றும் ஷேப்புக்காகவே இந்த ஒரு பழம் வந்து சவுத் அமெரிக்காவில் ரொம்பவுமே ஃபேமஸ். இந்த ஒரு பழம் வளர ரொம்பவுமே ஹை ஆட்டிடியூடில் தான் வளரும். ஸோ இது ஒரு பேசிக்கான ஒரு ஃப்ரூட் தான். உள்ள கஸ்டர்ட் டேஸ்ட்டில் தான் இந்த ஒரு ஃப்ரூட் இருக்கும். ஸோ இது வந்து ரொம்பவுமே ஃப்ரூட்டியான டேஸ்ட்லாம் தராது. ஸோ எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா ஒரு பைனாப்பிள் பனானா டேஸ்ட் ரெண்டுத்தையும் கலந்தால் எப்படி இருக்குமோ ஸோ அந்த டேஸ்ட்டில் தான் இருக்குன்றாங்க. ஸோ இது சாப்பிட்றது மூலமாக ஹை நியூட்ரியன்ஸ், ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் எல்லாம் நம்மளுக்கு கொடுக்கும். ஸோ நம்மளோட மூடை கிளியர் பண்ணி கொடுக்கும். ஸோ நம்மளோட கண்ணில் இருக்கிற அந்த ஐபால்ஸ் எல்லாம் நல்லா ஸ்க்ரோலிங் பண்ணுறதுக்கு இந்த ஒரு பழம் செம்மையாக இருக்கும் அப்படின்றாங்க. ஆனால் இதை நீங்கள் அதிகமாக சாப்பிட சாப்பிட நம்மளோட நர்வஸ் சிஸ்டம் இருக்குல்ல, அது கிராஷ் ஆகிடும். அதாவது அப்படியே இந்த நரம்பு தளர்ச்சின்னு ஒன்று வர ஆரம்பிக்குமா. அச்சோச்சோ இது சாப்பிடலாமா வேணாமாடான்னு கேட்டிங்கன்னா கம்மியாக சாப்பிட்டா நல்லது, அதிகமாக சாப்பிட்டா ஆபத்து.
ஸோ இது வந்து பார்க்க அப்படியே சீத்தாப்பழம் மாதிரி உங்களுக்கு தெரியுதா? ஆமாங்க, சீத்தாப்பழத்தோட தூரத்து சொந்தக்காரங்க தான் இந்த ஒரு பழம். ஸோ சாப்பிட்றதுக்கும் லைட்டாக அந்த டேஸ்ட்டு வரலாம். ஸோ இந்த ஒரு பழத்தையும் பார்த்தீங்கன்னா வாங்கி சாப்பிடுங்க. ஆனால் கிடைக்கிறது கஷ்டம்தான். சார் கிடச்சதுன்னா சொல்லுங்கள். ஸோ அடுத்ததாக இந்த ஒரு வீடியோவில் நம்ம ஆறாவதாக பார்க்க போகிறது மேங்கோ ஸ்டீம். என்ன என்னது அப்படின்னு கேட்டிங்கன்னா, மேங்கோ ஸ்டீம் ஸ்பெசிஃபிக் டேஸ்ட்டு மற்றும் சூப்பரான ஷேப்பில் இருக்கிற இது பார்க்குறதுக்கே ரொம்பவுமே அட்ராக்டிவாக ஏதோ ஆட்டோ பாம் மாதிரி இருக்குமா. முதல் முதல்ல இது எங்கே வளருதுன்னு பார்த்தீங்கன்னா சவுத் ஈஸ்ட் ஏஷியாவில் தான் வளருது. அதுக்கப்புறமா வேர்ல்டு வைடு ஃபுல்லாக இந்த ஒரு பழம் விற்கப்படுது. அதுக்கப்புறமா அங்கேயும் வளர்க்கப்படுது. அப்படியே இது ஒரு மேங்கோன்னு தான் சொல்கிறாங்க. ஸோ மேங்கோ வந்து வேறு ஒரு கலரில் இருந்தாங்கன்னா எப்படி இருக்குமோ ஸோ அப்படின்னு தான் சொல்கிறாங்க. இதை ஓப்பன் பண்ணால் உள்ளே வந்து அழகான ஒரு இன்டீரியர், அதாவது அது திறந்தாலே உள்ளே ஒயிட் கலர் ஒரு பால் கலரில் ஒரு பழம் இருக்கும். அந்த பழம் வேறு லெவலில் டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இது வந்து ரொம்பவுமே ஒரு ரேரான ஒரு ஃப்ரூட் அப்படின்றாங்க. ஸோ நியூட்ரியன்ஸ் நிறைந்த ஒரு ஃப்ரூட்டில் இதுவும் ஒன்று. அது மட்டும் இல்லாமல் இதெல்லாம் சூப்பர் மார்க்கெட்டில் விற்கவே விற்காது அப்படின்னு சொல்கிறாங்க இந்த ஒரு குறிப்பிட்ட பழத்தை. ஏன்னா இது கிடைக்கிறதும் கஷ்டம், இதுக்கு நிறைய நியூட்ரியன்ஸும் இருக்குது. ஸோ இது வெளிநாட்டில் தான் இருக்குது அப்படின்றாங்க. ஸோ இது எங்கேயாவது கிடச்சிதுனாலும் சொல்லுங்கள், நம்ம மக்கள் வாங்கி சாப்பிட்றதுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி வித்தியாச வித்தியாசமான பழம்லாம் பார்க்குறப்ப எப்பா எங்கடா இருக்குது அப்படின்னு தான் தோணுது. ஸோ அடுத்ததாக இந்த ஒரு வீடியோவில் நம்ம ஏழாவதாக பார்க்க போகிறது ரம்புட்டான் ஃப்ரூட் அப்படின்வாங்க. ஸோ இதை பார்க்கவே ஏதோ ஒரு கடல்லேருந்து எடுக்கப்பட்ட ஒரு சின்ன உயிரினம் மாதிரி தானே இருக்குது. ஸோ அதெல்லாம் கிடையாதுங்க. வெளில இந்த மாதிரி பார்க்க ஒரு மாதிரி ரப்பர் பந்து மாதிரி இருக்கும். ஆனால் உள்ளே அழகாக ஜெல்லி மாதிரி ஒரு ஃப்ரூட் இருக்கும், பால் சைஸில். ஸோ அந்த தோலை உரிச்சோடனே அழகாக உள்ளே ஒன்று செம க்யூட்டாக சின்னதாக லிச்சி பழம் மாதிரி ஒன்று இருக்கும். அது செமையாக இருக்கும். ஸோ இந்த ஒரு பழம் தாய்லாந்து, மலேசியா, பிலிப்பைன்ஸ் அந்த மாதிரி தான் கிடைக்கும். ஸோ வெளில அழகாக ஒரு முள் முள்ளாக இருந்தாலும் அதை அழகாக உரித்து நம்ம உள்ளே அந்த பழத்தை எடுத்து ருசித்து நம்ம சாப்பிட்றப்ப ஆ ஒரு செம்ம ஸ்வீட்டான ட்ரீட்டு. ஸோ இது ரொம்பவுமே சின்னது, ஸ்ட்ராபெரி மாதிரியான டேஸ்ட்டை இது கொடுக்கும் அப்படின்ட்டு இருக்காங்க. ஸோ இந்த ஒரு பழத்தையும் நம்ம நிறைய பேர் கேட்டிருப்போம், ஆனால் சாப்பிட்ருக்க மாட்டோம்னு நினைக்கிறேன். ஸோ ரம்புட்டான் ஃப்ரூட்டு கிடச்சிதுன்னா நீங்கள் மறக்காம சாப்பிட்டு பாருங்கள், அதோட டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும் அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. நானும் இன்னும் சாப்பிட்டதில்லை. ஸோ இந்த ஒரு வீடியோ முடிஞ்சிச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. இதே மாதிரி ரொம்பவுமே அமேசிங்கான வீடியோவுக்கு நிறைய பார்க்கணும்னா சேனல் மறக்காம ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி ஏதாவது பழம் ஏதாவது சாப்பிட்டீங்கன்னா இது எங்கே கிடைக்கும், தமிழ்நாட்டில் சென்னையில் எங்கேயாவது கிடச்சிருந்தா கீழே கமெண்ட்டில் சொல்லி வைங்க, நானும் வந்து வாங்குறேன். ஸோ மறக்காமல் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Tata, bye bye, see you.